Hi friends, கொலா புட்டு சட்டி இல்லாமல் எப்படி வந்து கொலா புட்டு செய்யலாம், இட்லி சட்டியில் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் பச்சரிசி மாவு, இது வந்து நல்லா ஊற வச்சு காய வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி சளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி, இதை மட்டும் கம்மி, இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதுக்கு மேலே துணி போட்டு வச்சுக்கலாம். இதே மட்டும் காமி. இப்போது பச்சரிசி மாவில் லைட்டாக உப்பு போட்டு தண்ணி வருங்கூடி தெளித்து ம் அவ்வளோதான். இப்படி உதிரி உதிரியாக மாவை வந்து எடுத்துக்கோ.
எடுத்து தான் இருக்க சொல்லு.
இப்படி உதிரி உதிரியாக மாவை வந்து ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லைட்டாக தெளித்து இந்த மாதிரி பிடிச்சா இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இப்படி பண்ணிக்கோங்க.
ம்.
இது கூட வந்து தேங்காய் பூ ஒரு மூடி சொரவி வச்சுருக்கிறேன். இதை அப்படியே உள்ளே போட்டுக்கலாம். மஞ்சள்
ஆ.
நீ எடு சொல்கிறேன். இப்போ தேங்காய் பூ உள்ளே போட்டு இந்த மாவு கூட போய் போட்டு பெரட்டி எடுத்துக்கலாம். இப்படி நல்லா பெசரி எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த இட்லி சட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கொலா புட்டு சட்டி தான் வேணும்னு தெரியல, இந்த மாதிரி இட்லி சட்டியில் கூட இந்த மாதிரி கொலா புட்டு மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இரு ஆ இப்போ இட்லி சட்டி மூடிய இதெல்லாம் கட்ட வேண்டாம், உடஞ்சி கிடக்கு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்குது. ஓ இரு
ஹேர்ஸில் ஒரு வீடியோ
இரு இரு இரு.
Fifty seconds.
இப்போ வெந்த மாவு இதில் எடுத்து போட்டு வச்சுட்டு மேலே அப்படி சர்க்கரை, கரும்பு கரும்பு சக்கரை வேணுங்கிறவங்க கரும்பு சக்கரை போட்டுக்கலாம். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சக்கரை போட்டு கலக்கிட்டு ஒரு குண்டால போட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த சர்க்கரையெல்லாம் அதில் ஊறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் அவ்வளோதாங்க கொலா புட்டு ரெடி. இது வந்து கொலா புட்டு சட்டி இல்லாமல் இட்லி இட்லி சட்டியிலேயே செஞ்ச கொலா புட்டு ரெடி.
ம்.
அவ்வளோதாங்க, கொலா புட்டு சட்டி இல்லாமல் இட்லி சட்டிலேயே நம்ம கொலா புட்டு ரெடி பண்ணியாச்சு. வாழைப்பழம் வச்சு சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.